வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் போராட்டம். mukkulator pulipadai அமைப்பின் தலைவர் மற்றும் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான திரு கருணாஸ் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதை கண்டித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று, மேலும் எஸ் we Sekar மற்றும் ஹச் ராஜா அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
ரத்து செய், ரத்து செய். பிசிஆர் வழக்கை ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். பிசிஆர் வழக்கை ரத்து செய். தண்டிக்காதே, தண்டிக்காதே. அப்பாவி மக்களை தண்டிக்காதே. போமாட்டோம், போமாட்டோம். கைது செய்யும் வரை போமாட்டோம். போமாட்டோம், போமாட்டோம். கைது செய்யும் வரை போமாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய். கருணாசை விடுதலை செய். வேண்டும், வேண்டும். டிஎன்டி வேண்டும். கைது செய், கைது செய். எஸ் we சேகரை கைது செய். கைது செய், கைது செய். விடுதலை செய், விடுதலை செய். ஆட்டோ ஓட்டுநரை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். கருணாசை விடுதலை செய். கைது செய், கைது செய். எஸ் we சேகரை கைது செய். கைது செய், கைது செய். எஸ் ராஜாவை கைது செய். வேண்டும், வேண்டும். டிஎன்டி வேண்டும். வேண்டும், வேண்டும். டிஎன்டி வேண்டும். கைது செய், கைது செய். எஸ் we சேகரை கைது செய். கைது செய், கைது செய். எஸ் ராஜாவை கைது செய். விடுதலை செய், விடுதலை செய். கருணாசை விடுதலை செய். கைது செய், கைது செய். நோட்டீஸ் ஒட்டியவனை கைது.
நமது தேவர் தேசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தேவரின செய்திகள் மற்றும் வரலாறுகளை அறிந்து கொள்ளுங்கள்.